ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு ப்ரொமோ வெளியிட்டிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். ஆகாஷ் அணுக்கழுத்தில் தாலியை கட்டிட்டான், சோலி முடிஞ்சிச்சு, இனிமேல் உலகமே இடிஞ்சாலும் அணுதான் நம்ம பொண்டாட்டி அப்படிங்கிற விதத்தில் ஒரு விதத்தில் ஆகாஷ் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, எல்லாரும் கத்துவாங்களே குய்ய முய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்சாலும் அஞ்சு நிமிஷம் இல்லை அரை நாள் இல்லை அஞ்சு நாள் இவ்வளோ தானங்க யாராக இருந்தாலும் சண்டை சச்சரவு. அப்புறம் அதை விட ஒரு நியூஸ் ஒரு இன்னொரு இது இது என்ன டாபிக் கிடைக்குதோ அதைத்தான் பேசுவாங்க அப்படின்னு சர்க்கார் படத்தில் விஜய் கிட்ட அவங்க ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு வருவாங்க காரில் வரையில, இந்த சம்பவம் முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு சம்பவத்தை சம்பவத்தை பேசிட்டு போவாங்க அப்படிம்பாங்க இல்லையா. அதனால இப்போதைக்கு திட்டுவா அழுவா, அப்புறமா நம்ம பொண்டாட்டி ஆயிடுவாளே அப்படின்னு தாலியை கட்டிடுறாரு. நெஞ்சழுத்தம் செம்மன்னு சொல்லலாம் ஆகாஷுக்கு. ஆகாஷுக்கு நெஞ்சழுத்தங்கிறத விட அணு மேலே உயிர் காதல் அழுத்தம் அதிகம்னு தாங்க சொல்லலாம். கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, கத்துறாங்க அப்படியே என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு ராகவ் அபி வர்றாங்க. ஏன் இப்படி புட்டி பாஸ் பண்ணீங்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரியலை அபி, நான் என்ன பண்ணுவேன், என் அபி என் என் அணு வந்து என் உயிரில் ஒட்டி போன என் ரத்தம் மாதிரி, ரத்தத்தை பிரித்தா என் உடம்பு இருக்குமா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. சரி வேறு வழி இல்லை வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. அணுவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு போனால் அப்படியே பார்க்குறாங்க, என்னடி பண்ணிட்டு வந்திருக்க அப்படியே அபி அம்மா அப்படியே ஸ்டன்னாகி போய் நிற்கிறாங்க. அடி பாவி மகளே இந்த மாதிரி பண்ணலாமா அம்மா, அக்கா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அப்பா நான் ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னு நடந்த விஷயங்களை அப்படியே விஷுவலாக காமிக்கிறாங்க. தாலி திரும்பி இருக்கையில் கட்டிட்டாரு அப்படின்னு. என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. நாங்கள் உங்களை யாராவது வேணான்னு வெறுத்த பிடிக்காமையா வேணான்னு சொன்னோம், உங்கள் உயிருக்கு ஆபத்துங்கிறனால தானே என் புள்ள வேணான்னுச்சு, ஏன் தம்பி இப்படி பண்ணிட்டீங்க, உங்கள் வீட்டில் அவ்வளோ எதிர்ப்பு இருந்து சம்மதம் சொன்னது காரணமே நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, என் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும் அவள் ஆசைப்பட்டுட்டா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் சம்மதிச்சேன், உங்ககிட்ட இருக்க பணம் காசுக்காக நான் சம்மதிக்கல தம்பி, ஆனால் இப்படி உங்கள் உயிர் போயிருன்னு சொன்னதுனால தான் நாங்கள் வேணான்னு சொன்னோம், இப்படி வந்து பண்ணிட்டீங்களே தம்பி அப்படின்னு அவங்க அப்பா கத்துறாரு. அதெல்லாம் சும்மாங்க, எங்கள் அம்மா பண்ண நாடகமாக இருக்கும், நம்பாதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராக வந்துட்டு நீங்கள் தைரியமாக இருங்க அப்படிங்கிறாங்க. நான் போக மாட்டேன்னு சொல்லி இங்கே தான் இருக்கிறாங்களா. உடனே அபி அம்மா சொல்லிடுறாங்க, இங்கேருந்து என்னடி அர்த்தம், என்ன புண்ணியம், அதெல்லாம் சரியில்லை, தாலி கட்டி முடிச்சிட்டா அந்த பொண்ணுக்கு பிறந்த வீடு சொந்தம் இல்லை, வரலாம் போகலாம், ஆனால் புகுந்த வீடு தான் நிரந்தரம், அங்கே தானே கிளம்புங்க அப்படின்னு அறிவுரை சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அனு அபி அபி எல்லாருமே கிளம்புறாங்க. சரி உங்களை மட்டும் ஒத்தையா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபேமிலியோட ஒட்டு மொத்த குடும்பமே அங்கே வர்றாங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, பாவம் அவர் தாங்க மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியல தவிக்கிறாங்க. தம்பிக்கு பாசம் காதலுக்கு மத்தியிலன்னு போராட்டம் நடத்துறாரு, இங்கிட்டு சித்தி மேலே பாசம், என்ன பண்ண தெரியாமல் தவிக்கிறாங்க. சித்தி கிட்ட போய் சித்தி ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வாங்களே அப்படிங்கிறாங்க. ஏன்பா எதுக்கு அப்படின்னு சித்தி கேட்குறாங்க. எடுத்துட்டு வாங்க சித்தி ஒரு விஷயம் மாற்ற அப்படின்னு. சரின்னு சரி சொல்கிறானே நம்ம செஞ்சு தானே நடிக்கணும்ல, அம்மா மேலே பிள்ளை மேலே பாசம் இருக்க மாதிரி நடிக்கிற ஆளாச்சே, அதனால டக்கு டக்குன்னு ஆரத்தி கரைக்கிறாங்க. எல்லாரும் வாங்க வெளியில் அப்படின்னு கூப்பிட்றாரு ராகவ். எல்லாரும் வெளியில் வர்றாங்க. வந்தகையோட அப்படியே அணு கழுத்தில் தாலியோட ஆகாஷ் நிற்கிற பார்த்து அப்படியே அதிர்ச்சியாகி ஆரத்தி தட்டை கீழே போட்டு உடச்சிடுறாங்க.
டே ஆகாஷ் என்னடா என்ன காரியம்டா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி வேகமாக கத்துறாங்க சுந்தரி. அதுக்கப்புறம் அடியே பாவி மாவளை சிறுக்கி மாவளை இப்படியாடி ஒரு காரியத்தை பண்ணிட்ட, என் மவனை மயக்க போட்டுட்டியாடி, மயக்கி கெடுத்துட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த தாலியை பிடிச்சி அக்க போகிறாங்க. என்னதான் பிடிக்காம கட்டினாலும் தாலி அக்கிறதுக்கு எந்த பொண்ணு சம்மதிப்பாங்களா? அப்படியே டக்குன்னு கையை பிடிச்சிக்கிறாங்க. அனு ஆன்னு கத்துறாங்க. எல்லாரும் சித்தி சித்தி அப்படின்னு வர்றாங்க. அப்படியே எல்லாரும் மறிக்கிறாங்க, விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக மறித்து எடுத்து பிரிச்சிடுறாங்க. அபி குடும்பம் அப்படியே எல்லாம் ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க. என்னடா இப்படி பண்ணிட்ட துரோகி, ஏண்டி நீலாம் நல்லா இருப்பியா, என் பிள்ளைய இப்படி மயக்கி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டடி, என் சொத்து மேலே ஆசைப்பட்டா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஆகாஷ் அப்படி யாரும்மா சொத்து மேலே ஆசைப்பட்டா, உன் புருஷன் தான் சொத்து மேலே ஆசைப்பட்டாரு, சொத்துன்னு சொன்னோன்னா வாயை பொளந்துட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரு, அவங்க ஒன்றும் சம்மதிக்கலை, நான் என்னோட காதலுக்காக கட்டாயப்படுத்தி நான் அவங்கள சம்மதிக்க வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ராகு வந்துட்டு சித்தி நடந்தது நடந்து போச்சு, வேணும்னா அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறாரு. ஆமாம்மா நான் தான் கல்யாணம் பண்ணேன் போதுமா, நான் தான் தெரியாமல் இருக்கையில தாலி கட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. பலார் பலார்னு அற விடுறாங்க ஆகாஷுக்கு. நீ எவ்வளோ வேணாலும் என்னை அடிமா, என்னை கொன்னாலும் சரி பரவாயில்ல, அனு என் பொண்டாட்டிங்கிற சந்தோஷத்தில் நான் சாகுறேன் அப்படிங்கிறாங்க. சித்தி ப்ளீஸ் சித்தி எனக்காக அப்படிங்கிறாங்க. சித்தப்பா வந்து என்னடாக்கா அப்படியே பண்ணிட்டீங்க சித்தப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க சித்தப்பா, அனு வந்து உங்கள் வீட்டுக்கு வெறும் பொண்ணாக வரமாட்டா, நான் சொன்ன மாதிரியே எல்லாத்தையுமே உங்கள் பேருக்கு எழுதி வச்சிடுறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், இவ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இவளை அடித்து வரட்டுங்க அப்படின்னு சொல்லி சுந்தரி பயங்கரமாக வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. பயங்கரமாக ஒரு கலவரமாக நடந்து முடியுது. பார்த்தீங்கன்னா அனு அப்பா அம்மாவையும் பிடிச்சி வசப்படுறாங்க. நீங்களாம் என்ன குடும்பம் இப்படியா தாலியை கட்டுவீங்க, ஏம்மா அவங்க உங்கள் பிள்ளை பண்ணதுக்கு நாங்கள் என்னம்மா பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. சித்தி ஏன் சித்தி அவங்க என்ன சித்தி பண்ணாங்கன்னு அஞ்சலி பேசுகிறாங்க, பாட்டி பேசுகிறாங்க. பாட்டி வந்துட்டு சரி நடந்தது நடந்துருச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஜோசியரை கூட்டியாந்து பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. முரளியும் அவங்களும் பேசுகிறாங்க. மறுபடியும் ஜோசியரை கூப்பிட்டு வச்சு பேசிடணும், இவங்களுக்கு பிரித்து வச்சிடணும், அப்போ தான் நல்லதுண்டு, அப்போ தான் இல்லைன்னா ஏன் நீங்கள் அப்போ தான் இல்லைன்னாங்கிறீங்க. அவன் பாருங்க முழுக்க நனைஞ்சிட்டேன், இனி என்ன நடக்க போகுது, ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான் வேஸ்ட்டு, அந்த ஒன்றும் இல்லாதவ தான் உங்கள் வீட்டு மருமக அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் நான் விட மாட்டேன் அப்படின்னு முரளி பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாரு. இனி இவன் இந்த வீட்டில் இருந்தால் நான் எப்படி இருக்க முடியும், அதுதானே ஒன்றும் புரியலையே அப்படின்னு தவிச்சு போய் நிற்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.